வணக்கம் மக்களே, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். 2 நாள் நான் வீடியோ போட முடியல, பட் நான் ஷார்ட்ஸ் போட்டுட்ருந்தேன். இன்றைக்கி கூட ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். ஸோ இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா 21. ஆனால் பட் நான் வந்து <laughs> 2 நாளாக தேதி கூட கிளிக்கல. அப்போவே தெரிஞ்சிருக்கும் நான் 2 நாள் ஷூட்டிங் போயிருக்கேன். எஸ், நம்ம மருமகள் சீரியல் போயிருக்கேன். நிறைய பேர் அது காரைக்குடின்னு நினச்சிட்ருக்கீங்க. அந்த வீடு அது காரைக்குடி கிடையாது, சிட்லப்பாக்கம். அது வந்து எங்கே இருக்குன்னா சிட்லப்பாக்கம் ஆனந்தராகம் சீரியல் போகிற வீடு அதுன்னு சொன்னாலே எல்லாருக்கும் தெரியும் அங்கே. அவ்வளோதான் எனக்கு தெரியுது. ஸோ நம்ம ஆல்மோஸ்ட் 11:45க்கு எல்லா வேலையும் முடிச்சாச்சு. சூடான சாதம், கொஞ்சம் திங்ஸ் மட்டும் இருந்துச்சு. நேற்று கொஞ்சம் பாத்திரம்லாம் விளக்கி வச்சுட்டேன். 2 நாளாக ஜிவி கிச்சனுக்கு லீவ் விட்டேன். Because shoot போனதுனால நல்லா சாப்பாடு சாப்பிட முடியல, அதுதான் உண்மை. ஷூட்டிங் சாப்பாடெலாம் பெருசாக இருக்காது, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். எனக்கு வீட்டில் சமைச்சு சாப்பிட்டா தான் பிடிக்கும். எனக்கு ஏற்ற மாதிரி பருப்பு கீரை இருந்தால் டெய்லி நல்லா சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் பருப்பு முருங்கைக்கீரை போட்டுட்டு அது வந்து பீக்கங்காய் தோல் சட்னி, தோல் சீவி சட்னி பண்ணியிருந்தேன். இது வந்து அந்த சதையை எடுத்து ஃப்ளஷ் எடுத்துகிட்டு கடலக்கொட்டை போட்டு நல்லா துருவி பண்ணியிருந்தேன். இது வந்து கம்பு ஊற வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா நாளைக்கு காலையிலே வெளியே போக வேண்டிய வேலை இருக்குது. நான் வந்து உடம்பு இளைக்கிறதுக்கான முயற்சியில் இருக்கேன். இப்போ ஆயில் தடவிருக்கேன், வெறும் ஆயில் மட்டும்தான் தடவிருக்கேன். இப்போ ஆல்மோஸ்ட் மணி 12:15. ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் ஒர்க் ஓவர் ஆயிடுச்சு. அவ்வளோதான். நான் இப்போ சாப்பிட போகிறேன். எனக்கு மட்டும்தான் அந்த சாப்பாடு. ஸோ சாப்பிட்டு நான் வெளியில் கிளம்பிட்டேன். பாய். எங்கே என்னென்னு கண்டுபிடிச்சிருப்பீங்க. மருமகள் சீரியல் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.